Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
என் பொண்டாட்டி என்ன பண்றான்னு நீங்களே பாருங்க. வீட்டுக்குள் புகுந்த சிக்கன் கடை ஓனர், மரத்தில் எட்டி பார்த்த பரிதாப கணவர், நள்ளிரவில் புலம்பிய காவல்துறை. கிருஷ்ணகிரியில் திடீர் பரபரப்பு.
இந்த மாதிரி பிரச்சனை நடக்குதுன்னா எவிடன்ஸோட கையங்கால புடுறாங்கல்ல, நீ புடிச்சுக்கிறல்ல, புடிச்சிட்டல, சொல்லிட்டல போ.
முடிச்சிட்டுல சொல்லிட்டுல இப்ப சார்
உங்களுக்கு என்ன வேலை என் வீட்டான இங்க?
நான் கேட்க கூடாதுன்னு சொல்லலையேங்க சார். இப்ப நான் தான் சொல்லிட்டேன். நான் வந்தாலும் ஏன் வந்து கூட்டிட்டாருன்னு நான் சொல்லிட்டேன்.
மேடம், எங்களுக்கு யாருக்கும் இன்னும் டைவர்ஸ் ஆகல, விசாரணை கூட வரல. கேஸ் வாய் தான் போயிருக்குது, அவ்வளவுதான். இன்னும் வரையும் ஸ்டில் அவங்க என் ஒய்ஃப் தான்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பகுதியைச் சேர்ந்தவர் பழனிவேல். 35 வயது மதிக்கத்தக்க இவர் தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்து வருகிறார். இவர் கடந்த 12 ஆண்டுகளுக்கு முன்பு வாடிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த சங்கீதா என்ற பெண்ணை காதல் திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு 2 குழந்தைகள் உள்ளனர். தொடர்ந்து இந்த தம்பதி ஒன்றாக வாழ்ந்து வந்த சமயத்தில் சங்கீதாவுக்கு அரசு பள்ளியில் ஆசிரியை வேலை கிடைத்துள்ளது. ஆனால் பழனிவேல் 15,000 சம்பளத்தில் தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்து வருகிறார். அரசு வேலை பார்க்கும் சங்கீதா 40,000 ரூபாய்க்கு மேல் சம்பளம் வாங்கியுள்ளார். இந்த விவகாரத்தில் கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு விரிசல்கள் ஏற்பட்டு வந்தது. இதனால் பழனிவேலுக்கும் சங்கீதாவுக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இதுவே அவர்களது பிரிவுக்கு காரணமாக அமைந்திருக்கிறது. ஒரு கட்டத்தில் கணவர் பழனிவேலுடன் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக மனைவி சங்கீதா அவரை விட்டு பிரிந்து வாடிப்பட்டியில் இருக்கும் தனது தாய் வீட்டுக்கு சென்றுள்ளார். இந்த சூழலில் தனிமையில் இருக்கும் சங்கீதாவுக்கு அதே பகுதியில் சிக்கன் கடை நடத்தி வரும் தினேஷ்குமார் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் தகாத உறவாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தனர். காலப்போக்கில் இதனை தெரிந்து கொண்ட பழனிவேல் சங்கீதாவை தொடர்ந்து கண்காணித்து வந்துள்ளார். அப்போது இருவரும் பழகி வருவதை உறுதி செய்துவிட்டு இது குறித்து தனது உறவினர்களை அழைத்துச் சென்று சங்கீதாவிடம் பிரச்சனை செய்துள்ளார். அந்த நேரத்தில் அதற்கு பதிலளித்த சங்கீதா, அரசு பள்ளியில் வேலை பார்க்கும் தான் 15,000 ரூபாய் சம்பளம் வாங்கும் பழனிவேலுடன் வாழ முடியாது, எனவே நான் டைவர்ஸ் செய்து விடுகிறேன் என கூறி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். ஆனால் தன்னுடைய காதல் மனைவியை கைவிட முடியாது என பழனிவேல் உறுதியாக இருப்பதால் இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சிக்கன் கடை தினேஷ்குமார் சங்கீதாவின் வீட்டுக்கு வந்து அவர் தனிமையில் இருப்பதை பார்த்துள்ளார். கடந்த 11ஆம் தேதி இரவு நேரத்தில் தினேஷ்குமார் வழக்கம் போல சங்கீதாவின் வீட்டுக்கு வந்திருக்கிறார். அப்போது அங்கு காத்திருந்த பழனிவேல் வீட்டுக்கு அருகில் உள்ள மரத்தில் ஏறி எட்டி பார்த்துள்ளார். இருவரும் தனிமையில் இருப்பதை பார்த்து அதிர்ச்சியும் ஆத்திரமும் அடைந்த பழனிவேல் அவர்களை வீட்டுக்குள்ளேயே வைத்து பூட்டியுள்ளார். மேலும் இது தொடர்பாக பக்கத்து வீட்டுக்காரர்களையும் காவல்துறையினரையும் அழைத்து புகார் தெரிவித்திருக்கிறார்.
அப்போது வீட்டிலிருந்து வெளியே வந்த சங்கீதா தான் பழனிவேலுக்கு டைவர்ஸ் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாகவும் இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். ஆனால் டைவர்ஸ் வழங்காத நிலையில் வேறு ஒருவருடன் உறவில் இருப்பது எப்படி நியாயம் என கேட்டு பழனிவேல் கண்ணீர் வடிக்கிறார். இதையடுத்து இரு தரப்பினரையும் சமாதானம் செய்து வீட்டுக்குள் இருந்த தினேஷ்குமாருடன் தொலைபேசியில் பேசிய போலீசார் அவரை அழைத்துச் சென்று விசாரணை நடத்தியுள்ளனர். கணவரை விட்டு பிரிந்த பள்ளி ஆசிரியை சிக்கன் கடை ஓனரிடம் உறவில் இருந்த சம்பவம் கிருஷ்ணகிரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த மாதிரி பிரச்சனை நடக்குதுன்னா எவிடன்ஸோட கைங்கால புடுறாங்கல்ல, நீ குடிச்சுக்கிறல்ல, குடிச்சிட்டல, சொல்லிட்டல போ.
முடிச்சிட்டுல சொல்லிட்டுல, இப்ப சாரி சொல்லி பேசுறீங்களா?
உங்களுக்கு என்ன வேலை என் வீட்டான இங்க?
நான் கேட்க கூடாதுன்னு சொல்லலையேங்க சார். இப்ப நான் தான் சொல்லிட்டேன், நான் வந்தாலும் ஏன் வந்து கூட்டிட்டாருன்னு நான் சொல்லிட்டேன்.
மேடம், இந்த மேட்ரு இன்னும் டைவர்ஸ் ஆகல, விசாரணை கூட வரல. கேஸ் வாய் தான் போயிருக்குது, அவ்வளவுதான். இன்னும் வரையும் ஸ்டில் அவங்க என் ஒய்ஃப் தான்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.